Hi friends, welcome to our channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அன்றைக்கு முதல் இன்று வரை ஆண்களின் மனம் கவர்ந்த முதல் நான்கு கவர்ச்சி நடிகைகள் பத்தி பார்க்க போறோம்.
நான்காம் இடத்தில் நடிகை நமிதா. பில்லா படத்தில் நடிகர் தல அஜித் உடன் உச்சக்கட்ட கவர்ச்சி நடிகையாக நடித்திருந்தார்.
நான் மீண்டும் நானாக வேண்டும், உதவி செய்.
மூன்றாம் இடத்தில் நடிகை நயன்தாரா. வில்லு படத்தில் நடிகர் விஜய் உடன் உச்சக்கட்ட கவர்ச்சியில் நடித்திருந்தார். இரண்டாம் இடத்தில் நடிகை டிஸ்கோசாந்தி. நைன்டிஸ் காலகட்டத்தில் கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தார்.
வெள்ளிக்கிழமை தலை முழுகி மல்லிகைப்பூவ.
முதலாம் இடத்துல யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ இப்பதான் புதுசா பாக்குறீங்களா? உடனே லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒன்றாம் இட எண்பது காலகட்டத்தில் ஆண்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர் நடிகை சில்க் சுமித்ரா. இந்த வீடியோவில் எதுவும் குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உங்களோட கனவு கன்னி யாருன்னு மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.